Hello friends, இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணுமெண்டா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு போயிருங்க அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கிறதுக்காக நான் வந்து நாங்கள் அதாவது வந்து ஒரு 3 ரூம், 3 இல்லை 4 ரூமும் ஒரு அட்டாக் பாத்ரூமுக்குரிய ஸ்லாப் தான் இருந்தது. அப்போ அதுக்கு ஃபுல்லாகவே பைப்பை எலக்ட்ரிக்கல் பைப் வச்சு தர சொன்னவங்க. நானும் நல்லா எலக்ட்ரிக்கல் பைப்பாக வைக்கிறதுக்காக பொலிக்ரோமை யூஸ் பண்ணியிருந்தேன்னா சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து பொலிக்ரோம் வந்து நல்ல ஒரு பிராண்ட் கம்பெனி. அதனால் எனக்கு வந்து இதில் 45 60 ஜங்ஷன் பாக்ஸை நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னா அவங்க 15 ஜங்ஷன் பாக்ஸ் தான் வச்சுருந்தவங்க. நான் 60 ஜங்ஷன் பாக்ஸு மொத்தமாக வாங்கி சிறப்பாக வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டில் வந்து என்ன அதுக்கு முதல் நாளே 2-3 நாளுக்கு முன்னுக்கே மழை பெஞ்சது. அப்போ எங்களுக்கும் பயமாக தான் இருந்தது, என்ன செய்கிறதா இருந்தால் நான் கஷ்டப்பட்டு கொங்கிரீட் போட்டு கொண்டிருக்காங்க, என்னடா மழை வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்ட்டு. அந்த டைமில் தான் அவங்களும் பூசையெல்லாம் போட்டவங்க. அதாவது வந்து அந்த மேலுக்கு தளத்துக்கு கொங்கிரீட் போடுற ஃபஸ்ட் டைம்னால பூசையெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ண வந்தாங்க. சிறப்பாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஜாயிண்ட் அடிக்கல கண்டிப்பாக கம் அடிச்சிருங்க. கம் அடித்து அப்புறமா எல் போட்டனாலும் சரி, எந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கிறனாலும் சரி கம் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஷார்ட் வீடியோவும் போட்டிருந்தேன்னா பார்க்காதவர்கள் அதில் போயிட்டு பாருங்கள், வீடியோவில் இருக்குது. மறக்காமல் ஜங்ஷன் பாக்ஸுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆணியை மறக்காமல் ஆணி அடியுங்க, கம்பி ஆணி அடியுங்க. கம்பி ஆணி அடிக்கும்போது வெடிக்காமல் கொள்ளாமல் பார்த்து செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட மேசன் அண்ணாக்களும் இருந்தவங்க, அவங்களும் வண்டியில் கொண்டு வந்து கொண்டு வந்து மேலே கொங்கிரீட்டை கொட்டி கொண்டு இருக்கிறது. நானும் விட்டு முன்னுக்கு பைப்பை வச்சு கொண்டு வரவும் பின்னுக்கு விட்டு களைச்சி கொண்டே வந்தவங்க. நான் எங்களோட வேலையும் ஒரு அளவு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க அதுக்கு பிறகு அடித்து அடித்து வந்தவங்க. சாப்பாடு வந்து 12 மணி, சாரி 1 மணி ஆகிட்டு சாப்பிடவே. ஆனால் ஃபுல்லாகவே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இதை வந்து மற்ற வந்து ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இதில் வந்து மெஷர்மெண்ட் டேப்பில் அளந்து அளந்து எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணி கொள்ளுங்க. அப்போ தான் சூப்பராக வரும். நாங்கள் வேலைக்கும் ஈஸியாக இருக்கும். மற்ற பைப்புகள் கழிவுகளும் குறைச்சி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Next video.